வா சின்ன பொண்ணு, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டுல புஷ்பாக்கா, அதான் பேசிட்டு போலான்னு வந்தேன். சேலை எங்க வாங்கினது? சும்மா அடி பொலியா இருக்கே. ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினேங்க்கா. சரி, என்ன விஷயம் சொல்லு. ஏக்கா, நாங்கள் கார் வாங்க போகிறோம்க்கா. நாளைக்கு தான் வீட்டுக்கு வருது. உங்கள் வீட்டு முன்னால் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் நிறுத்திக்கிடவா? ரொம்ப சந்தோஷம் சின்ன பொண்ணு, தாராளமாக நிறுத்திக்கோ. உனக்கு இல்லாத இடமா? ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இதுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிட்டு உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு போ. இல்லை வேண்டாம்க்கா, எங்கள் வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இன்னொரு நாள் சாவகாசமாக வந்து குடிக்க, நம்ம வீடு தானே, எப்போனாலும் வந்து குடிக்கலாம்ல. ஆ சரி சின்ன பொண்ணு.
என்ன பக்கத்து வீட்டுக்காரி வந்துட்டு போறா?
எல்லாம் என் தலை எழுத்து. உன்னை கெட்டி நான் என்னத்தை கண்டேன்? ஒத்த பவுன் கூட போட்டு வரல. அவன்லாம் கழுத்துல செயின் போட்டுட்டு புது சேலையை உடுத்துட்டு ஆட்டிட்டு வாரா. என்னமோ அந்த சேலையை நான் பார்க்காத மாதிரி என்கிட்ட வந்து நீட்டிட்டு போறா.
கவலைப்படாத புஷ்பா, எல்லாரும் இப்படிதான் பந்தா காமிப்பாவ. புது துட்டு வந்திருக்குல்ல புஷ்பா.
இதை விட புதுசா காரு வேற வாங்குறாளாம். ஐயோ ஐயோ, என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதே.
புஷ்பா நிறுத்து.
சும்மா கெட போய். அவ மட்டும் காரை நிறுத்தட்டும், கார் டயர் ரெண்டையும் பஞ்சர் ஆக்கி விட்டுறேன். காரை எடுத்துட்டு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆவாதா? எக்கா
இதுக்கு தானே சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
சின்ன, அது வந்து மத்தவங்க இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேம்மா.